Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு தாய் இல்லை என்ற கவலை இருக்கிறது. தாய் இருந்தால் நாம் அங்கு சென்று அமர்ந்திருக்கலாமே, தாய் இல்லத்தில் இருப்பது போல் ஆகுமா? எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தாய் வீட்டிற்கு சென்று வருவது போல் இருக்குமா? நம் தாயானவள் இப்படி கஷ்டப்பட விட்டு பார்த்து கொண்டிருப்பாளா? தாய் என்பவள் என்றுமே நலம் நன்றாக வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும் என்று விரும்புபவளாயிற்றே. எத்தனையோ பேர் வீட்டு வாசல்படி தாண்டி உள்ளே வரலாம். ஆனால் அத்தனை பேரும் நல்ல உள்ளங்களோடு வருவதில்லை. இவளா இப்படி இருக்கிறாள் என்று பார்த்து கொண்டுதான் வருவார்கள். ஆனால் உள்ளுக்குள் என்ன இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் மீறி ஒரு தாயானவள் உள்ளே வருகிறாள் என்றால் அவள் தன்னுடைய குழந்தை எப்படி வாழ்கிறாள் என்றுதான் நினைப்பாள். நன்றாக வாழட்டும், இதற்காக தானே எப்படி போராடினோம், இந்த குழந்தையின் வாழ்க்கைதான் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, இவள் வாழ்ந்தால் போதும், எனக்கொன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை என்ற நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனைகளோடு அவள் குழந்தைகளும் குடும்பமும் வாழ வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அந்த நிலையை தாண்டி வருவாள். அந்த தாயான உள்ளத்திற்கு நிகராக யாராலும் எதுவும் தந்துவிட முடியாது. அப்படி இருக்கும் தாயானவள் இன்று நம்மிடம் இல்லையே. நாம் படும் கஷ்டத்திற்கு தாய் இருந்தால் ஆதரவாக இருக்கும். எங்காவது ஒரு நாள் சென்று வரலாம் என்றால் கூட யார் வீட்டிற்கு செல்வது? அங்கே சென்றால் நமக்கு மரியாதை இருக்குமா? யாராவது வாவென்று கூப்பிட்டால் கூட போகிறதுக்கு பிடிக்காமல் மனக்குமுறலோடு இருக்கும் இந்த உள்ளத்தை எனக்கு புரிகிறது. நீ என்றுமே கவலைப்படாதே. யார் வீட்டிற்கும் போக வேண்டும் என்ற எண்ணம் ஆசைப்படாதே. யாரும் உன்னை கூப்பிட்டாலும் அது உண்மையான கூப்பிடுவதாக இருக்காது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பேருக்கு தான் நான் இருக்கிறேன் வா என்று சொல்வார்கள். உனக்கு தாய் இல்லை என்றால் என்ன, நான் தாயாக இருப்பேன் வா என்பார்கள். ஆனால் அதெல்லாம் சும்மா. நீ போன பிறகு ஏன் வந்தாள் அப்படி என்று நாம் இருக்கும் நிலையில் இவள் வேறு வந்து அமர்ந்திருக்கிறாளே என்று நினைப்பார்கள். ஆனால் தாயானவள் அப்படி நினைக்க மாட்டாள். என்ன நினைப்பாள் என்றால், நம் பிள்ளை வந்திருக்கிறது, எப்படியாவது எதையாவது பெரட்டி போட்டாவது நம் குழந்தைக்கு நல்ல உணவை தர வேண்டும், நம் மகள் வந்திருக்கிறாள், நம் மகன் வந்திருக்கிறான் என்ற ஆர்வத்தோடு அவள் ஒரு உணவில் ருசியே இல்லை என்றால் கூட அவள் சமைத்து கொடுக்கும் அந்த உணவில் அப்படி ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பை தான் நாம் எதிர்பார்ப்பாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த தாயானவள் இன்று இல்லை என்றால் உன்னுடைய குமுறல் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன் தாய் பிரிந்த உடனேயே நான் பட்ட வேதனையும் அதிகம். ஏனென்றால் உனக்கென்று இருக்கும் ஒரே இடம் அது. அதே அப்பேற்பட்ட இடத்தையும் பிரிந்து விட்டாயே என்று. ஆனால் இது இயற்கை, இதை மாற்றி அமைக்க யாராலுமே முடியாது. ஒருவர் வந்துவிட்டால் ஒரு நாள் போயே ஆக வேண்டும் என்று இறைவன் விதித்த விதி. அதனால் அது நடந்துவிட்டது.
ஆனால் இருந்தாலும் நம்மை பெற்ற தாய் பிரிந்தால் எப்படி சோகம் இருக்கும் என்று உனக்கு நீ படும் கஷ்டங்கள் எனக்கு புரிகிறது. உன் தாயை பிரிந்து நீ படும் கஷ்டத்திற்கு அளவே இல்லை. உன் தாய் பிரிந்த அன்றிலிருந்தே நீ நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கு நான் தாயை தாயை தருகிறேன் என்று என்றுமே சொல்ல முடியாது. அதனால் நான் தாயாக இருக்கிறேன் என்று உனக்கு சொல்கிறேன். உன் உலகில் மனிதர்கள் ஆயிரம் பேர் சொல்லலாம், நான் தாயாக இருப்பேன், ஏன் என் வீட்டிற்கு வா ஏன் என்று. ஆனால் எப்படி ஒரு மணி நேரம் அமர முடியுமா? அல்லது அவர்கள் வீட்டில் அரை மணி நேரம் அமர முடியுமா? ஏதோ ஒரு சில நிமிடங்கள் தான் இருக்க முடியும். பிறகு வீட்டிற்கு வந்துதான் ஆக வேண்டும். அதுதான் இயற்கை. அதனால் உனக்கு நான் சொல்கிறேன், நான் தாயாக இருக்கிறேன். என்னுடைய கோயிலானது, என்னுடைய ஆலயமானது உனக்கு என்றுமே திறந்திருக்கும். உன்னை நான் வரவேற்கிறேன். நீ என்னிடம் வா. இல்லை என்றாலும் உன்னை பார்க்க உன் இல்லத்திற்கு நான் வருவேன். எப்படியும் உன்னை தாளாட்டி வைக்க நான் இருக்கிறேன். நீ என் கோயிலில் அமர்ந்து நீ எந் எந்த தூணிலாவது தலை சாய்ந்தால் கூட உனக்கு நான் மடி சாய்த்து கொடுக்கிறேன் என்றுதான் அர்த்தம். ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு அங்கு இருக்கும் ஒவ்வொரு பொருளிலும் நான் தான் இருக்கிறேன். அதனால் நீ எங்கு வேணாலும் அமர்ந்து என்னை வணங்கு. நிச்சயமாக உனக்கு தாயாக இருப்பேன். உன்னிடம் தாய் நிறைய பேசியிருக்கலாம், உன் தாய் நிறைய பேசியிருக்கலாம், உனக்கு அன்பை கொடுத்திருக்கலாம், உனக்கு ஒவ்வொன்றாக வாங்கி கொடுத்து உன்னை உடுத்த வைத்து உன்னை அலங்கரித்து பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட தாயாக என்னால் இருக்க முடியாவிட்டாலும் நிச்சயமாக உனக்கு ஒரு ஆதரவான தாயாக என்னால் இருக்க முடியும். ஏனென்றால் உனக்கு நேரில் காட்சி கொடுக்க முடியவில்லை என்றால் கூட உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிற்பேன். வேறொரு மனித ரூபத்தில் கூட உனக்கு நான் காட்சி தருவேன். அப்படியெல்லாம் உன்னை நான் தாளாட்டுவேன். நீ கவலைப்படாதே. உனக்கு தாய் இல்லை என்ற வருத்தம் வேண்டாம். உன் தாயை நீ உன் ஆல்பத்தில் பார்த்தால் கூட இந்த தாயை என்னுடைய உன்னுடைய ஆலயத்தில் வந்து பாரு. உனக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை நான் தருகிறேன். நீ தாயாக நினைத்து என்னை பார்த்து விடும் கண்ணீருக்கு ஒரு பாசத்திற்கும் அளவே இல்லாமல் இருக்கும். உன்னுடைய பாசமானது நான் வைக்கும் பாசத்தை விட அதிகமாக இருக்கிறது. நான் வாராகியானவள் தாயாக உன் மகளாக நான் உன்னை பாராட்டும் பொழுது நீ வைக்கும் நான் எப்படி பாசம் வைக்கிறேன் என்பது முக்கியமல்ல. ஆனால் நீ என்னை தாயென்று அழைத்து கண்ணீரோடு தழும்பி என் தாயை காண முடியவில்லை, அதானம்மா நீ தாயாக இருந்து எனக்கு உதவி செய் என்று நீ கேட்கும் அந்த ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு இடியாக விழும், அடி வந்து விழுவது போல் இருக்கும். அப்படி ஒரு மெய் சிலிர்ப்பு என் மீது படும். இப்படி ஒரு குழந்தை எனக்கு உண்மையான பக்தியோடு வருகிறது என்றால் ஆலயம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு கெட்ட எண்ணங்களோடும் அவள் இப்படி போய்விட வேண்டும், அப்படி போய்விட வேண்டும் என்று வேண்டும் இந்த உலகத்தில் உன்னை போல் நான் பக்தர்களை தான் நான் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன். என் இல்லத்தில் உனக்கு தான் நிச்சயமாக நல்ல வரவேற்பு கிடைக்கும். உன்னுடைய நீ நினைக்கலாம், இங்கே அமராதே அங்கே அமராதே என்று ஆலயத்தில் உள்ளவர்கள் சொல்லும் பொழுது தாயை தானே வந்து நம்மை விரட்டுகிறார்களே என்று. அது அவர்கள் விரட்டுவது, நான் அல்ல. நிச்சயமாக உனக்கு நான் உனக்கு இடம் கொடுப்பேன். என் மனமானது உனக்கு என்றைக்குமே இடமாக அமையும். நீ வந்து அமரும் இடமாகவே அமையும். நீ நினைக்கலாம், இந்த தாய் எங்கே நம்மை காப்பாற்றப் போகிறார். நிச்சயமாக ஆயிரம் கண்கள் மறைத்து உன்னை இருந்தாலும் நான் உன்னை நோக்கிக் கொண்டே இருப்பேன். எத்தனையோ கண்கள் என்னை பார்க்கலாம், ஆனால் உன் என் கண் எங்கேயோ இருக்கலாம். ஆனால் நான் உன்னை கவனித்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய என்னுடைய பார்வையானது உன் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் விரட்டி விட மாட்டேன். நீ எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து என்னை நினைக்கலாம். உன் இல்லத் என் இல்லத்திற்கு வர முடியவில்லை என்றால் கூட உன் இல்லத்திலேயே இருந்து நினைத்துப்பார். உன் அருகில் நான் இருப்பேன். என் உன் அருகில் நான் இருப்பதாகவே நினைத்துக்கொள். உன் தாய் எப்படி உன் கண்ணில் பட்டு உன்னை வளர்த்தாலோ அதே இடத்தில் என்னை வைத்துப்பார். உனக்கு தாய்க்கு தாயாக இருந்து உன்னை எப்படியெல்லாம் உன் துயரங்களிலும் துன்பங்களிலும் இருந்து காப்பாற்ற வேண்டுமோ அப்படி காப்பாற்றி நான் உனக்கு அருள் புரிகிறேன். நீ என் குழந்தை, நீ என்னுடைய செல்வம். உன்னுடைய உண்மையான பக்திக்கு இந்த வாராகி அடிமை. அதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய அன்புக்கும் உன்னுடைய பூஜைக்கும் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவள் நான். அப்படி இருக்கும் பொழுது நீ மனதார செய்யும் அந்த அன்பானது இந்த வாராகியை எங்கோ நிறுத்திவிடும். நீ வைக்கும் அன்புக்கு மட்டுமே நான் அடிமையாக இருக்கிறேன். உன்னுடைய பூஜைக்கோ உன்னுடைய ஒவ்வொரு பலகாரங்கள் கொண்டு வரும்போதோ அது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை தந்து விடாது. நீ வைக்கும் உண்மையான அன்புக்கு இந்த வாராகி அடிமை. ஏனென்றால் நீ என்னை தாய் ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறாய். தாய் என்றவள் ஒரு குழந்தைக்கு யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஸ்தானம். அப்படி ஒரு ஸ்தானத்தை எனக்கு நீ தரும் பொழுது நான் இந்த பூரிப்பில் எப்படி பூரித்து இருப்பேன். இதெல்லாம் என்னை கொண்டு வரும் அத்தனை பொருட்களுக்கு மேலே உன் மனமானது என்னிடம் இருக்கிறது. நிச்சயமாக கலங்காதே. உனக்கு அனைத்தையும் தந்து நான் காப்பாற்றுவேன். உனக்கு தாய் என்ற எண்ணம் என்னிடம் கொண்டு வா. உனக்கு நான் நல்லது செய்வேன். நான் தான் தாயாகவே இருந்து உன்னை அரவணைத்துக் கொள்வேன். உன் குடும்பத்திற்கு வலம் வந்து உன்னை காப்பாற்றுவேன். நிச்சயமாக நம்பு. உனக்கு தாய்க்கு தாக தாயாக இருந்து காக்கும் வாராகி நான். கவலைப்படாமல் தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.